லக்ன பத்ததி, அந்த ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு மற்ற ஜோதிட முறைகள்ல இருந்து ஒரு மாறுபட்ட ஒரு ஜோதிட முறை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு ஜோதிட முறையை உருவாக்கிய திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவங்கள்ட்ட இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய கேள்விகளுக்கான பதில்களை நம்மளும் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். உங்களுடைய வா உங்களுடைய கேள்விக்கான பதில்கள் என்ன, நிகழ்வுகள் இந்த ஜோதிடத்துல இது எப்படி மாறுபட்டது, ஏன் இந்த மாறுபட்ட லக்னத்தை வச்சு பலன் எடுக்கிறோம், அதனால ஏற்படக்கூடிய பலன்கள், அதிர்ஷ்டங்கள், சாதகம் பாதகம், இப்படி எல்லா விதமான கேள்வி பதில்களுக்கும் நம்ம வந்து இந்த நே இந்த நேரத்துல நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நிறைய பேர் முதல்ல இந்த அட்சய லக்னம் இதை இந்த எதுக்காக நம்ம பலன் எடுக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கிறோம், ஏன் இதுல பலன் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதலை கொடுத்துடலாமே.
கண்டிப்பாக. ஜோதிட ரகசியத்து ரொம்ப நாளைக்கு பிறகு நீங்கள் நேரலையில் வந்திருக்கு. நிறைய பேருடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் நேரலையில் வர முடியலை அப்படின்னா, காலங்களை வந்து வேகமாக பயணிக்கக்கூடிய நிகழ்வுகள். நான் இவர் லோகநாதனை கூட கேட்டிருந்தேன். நம்ம அமெரிக்காவிலேருந்து ஒரு தடவை நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஒரு நேரலை பண்ணும்போ அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது, அது அந்த கால சூழ்நிலைகள் வந்து ரொம்ப பிஸியாக இருந்த விட்டு, ரெண்டு பேருமே பிஸியாக இருந்த விட்டு அந்த நேரலை பண்ண முடியலை. அதற்காக தான் இன்றைக்கி வந்து அந்த நேரலை. நிறைய கேள்வி பதில்கள். ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஜோதிடம்ங்கிறது நம்ம எப்படி நம்ம கடல் அப்படின்னு சொல்கிறோம்லோ, அந்த கேள்விக்கும் பதிலுக்கும் பஞ்சமே இருக்காது. ஏன்னா எதிர்காலத்தை பற்றியான அமானுஷ்யங்கள், எதிர்காலத்தை பற்றியான கே ஒரு எதிர்பார்ப்புகள், எதிர்பா எதிர்காலத்தை பற்றியான ஒரு தேடல்கள், இப்படி இது நீங்கள் கை க ஒரு ஏதாச்சும் ஒரு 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 சின்ன விஷயத்துக்குள்ளே இதை அடக்க முடியுமான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த ஜோதிடத்தை நீங்கள் அடக்க பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாள் கூட பேசலாம், ரெண்டு நாள் கூட பேசலாம். இந்த ஜோதிடத்தை நீங்கள் எவ்வளோ நாள் கேள்வி பதில் கேட்கணும் அப்படின்னீங்கன்னா, இந்த கேள்வின்னா நூறு இல்லை ஆயிரம் லட்ச லட்சம் கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ உதாரணம் கிரகங்களை வச்சு பேசுகிறதோ, நட்சத்திரங்களை வச்சு பேசுகிறதோ, பாவங்களை வச்சு பேசுகிறதோ, ஏன் பிறந்த தேதிகளை வச்சு பேசுகிறதோ, பிறந்த கிழமைகளை வச்சு பேசுகிறதோ, சார் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்த ஒரு பலன், திங்கக்கிழமையில் பிறந்த ஒரு பலன், இதெல்லாம் ஒரு பொதுவான ஒரு பலன்.
கண்டிப்பா
அதை இல்லாமல் வந்து இந்த தேதியில் ஒன்றாம் தேதியில் பிறந்தா, ரெண்டாம் தேதியில் பிறந்தா, சார் ரெண்டாம் தேதியில் பிறந்தாருன்னா எப்போ பார்த்தாலும் இவர் வந்து பேசிக்கிட்டே இருப்பார் சார், மூணாம் தேதியில் பிறந்தால். இதில் பெரிய விஷயம் என்ன, அந்த தேதிகளை பற்றி பேசும்போது கூட நான் ஒரு குறிப்பிட்ட சில எண்கள் தேதிகளில் பிறந்தவர்கள் கூட எடுத்து பார்த்துருக்கேன்.
ம்
ஒரு முடிவு எடுக்கிறது டக் டக்குன்னு எடுக்கிறாங்க. அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இதே ரெண்டாம் தேதி பிறக்கும்போது உண்மையிலேயே அவங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பில் நான் பார்க்குறேன்னா, இல்லை உண்மையிலேயே எனக்கு ஏன்னா இது இருக்குன்னு சொல்கிறதுக்கோ இல்லை இது மட்டும்தான் எல்லாருமே இந்த தேதிகளை மட்டும் வச்சுக்கிட்டு முடிவு எடுக்கக்கூடாதுங்கிறது எனக்கு ஒரு பெரிய
கண்டிப்பா. இது எந்த அளவுல நம்ம வாழ்க்கையில பேசக்கூடியது சார்?
அதுதான். இப்போ ஒரு தேதியில் ஒன்றாம் தேதியில் பிறக்கிறாரு, இப்போ ரெண்டாம் தேதியில் ஒன்றாம் தேதியில் பிறந்தால் எல்லாருமே சூப்பர், ரெண்டாம் தேதியில் பிறந்தால் எல்லாருமே குழப்பவாதிகள், எல்லாரும் தேடல் ஆகவே ஆகாது.
எட்டாம் தேதி ஆகவே ஆகாதுங்கிறாங்களே அந்த மாதிரி.
எட்டாம் தேதியில் பிறந்த எவ்வளோ பெரிய பெரிய நபர்கள்லாம் பெரிய ஆச்சரியமான ஒரு நிகழ்வுல வந்து பெரிய சாம் ஜாம்பவான்களாக இருக்காங்க, சாதனையாளனா, வெற்றியாளனா. ஏன்னா எட்டுங்கிறதே ஆராய்ச்சி தானே, எட்டுங்கிறதே புதுசு புதுசாக உருவாக்குறது தானே, எட்டுங்கிறதே மறைமுகமாக உள்ளதானே, எட்டுங்கிறதே மனஞானம் உள்ளதானே, எட்டு தானே ஆச்சரியமாக இருக்கும், அதிசயமாக இருக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் நம்ம என்ன பார்க்குறோம், எட்டாம் நம்பர் மட்டும் வேண்டாம். நான் ஒரு வீடியோவில் கூட பேசியிருந்தேன், சிங்கப்பூரில் எட்டாம் நம்பர் கிடைக்காதுங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இங்கே வந்து எட்டாம் நம்பர் வேண்டாம்னு சொல்கிறாங்க, அதே சிங்கப்பூரில் எட்டாம் நம்பருக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. அதே சைனீஸில் வந்து எட்டாம் நம்பர் வந்து கொண்டாடக்கூடிய அமைப்பும் இருக்குது. அதை விட்டு கால சூழ்நிலைகள் கிரகங்களை பேசுகிறதோ.
இப்ப அஞ்சாம் நம்பர்ல பிறந்தவங்க ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமாம், அஞ்சாம் நம்பர் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அறிவாளி இருக்காங்க, பெரிய பெரிய எதுவுமே தெரியாத ஒரு புத்திசாலியே இல்லாதவர்களும் அங்கே இருக்கிறாங்க. மூணாம் நம்பரில் பிறந்தவங்க ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாம் நம்பரில் பிறந்தவங்க நிறைய தீர்க்கம் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தவறாக போகும் அப்படின்னு நிறைய இது இருக்குது. ஏன்னா அந்த ஜோதிடத்தை பற்றி பேசணும்னா எதுக்கு அப்படின்னா எதை எவ்வளோ வேணாலும் தேடல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து சார் மூணாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு சூப்பராக இருக்குது சார், அஞ்சாம் நம்பரில் பிறந்தவங்க அவங்களுக்குன்னு ஜாதகம் இருக்குது, அவங்களுக்குன்னு தசாபுத்தி இருக்குது, அவங்களுக்குன்னு கிரகம் இருக்குது, அவங்களுக்குன்னு நட்சத்திரம் இருக்குது, அவங்களுக்குன்னு பாவம் இருக்குது. நேற்று கூட ஒரு கேள்வி சாந்தேவி, இந்த துலாமில் சூரியன் இருந்துச்சுன்னா அப்பாவும் பிள்ளை பிரித்து வச்சிடலாமான்னு ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
நிறைய
நிறைய இருக்கு சார். அது ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, ஐப்பசியில பிறக்கும் குழந்தை அப்பனுக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு பழமொழியே சொல்லுவாங்க.
ஆகாது. அப்போ
அதுல எல்லாம் நிறைய பயந்தவங்க எல்லாம் நிறைய இருக்காங்க.
பயம் இருக்க தான் செய்யுது. நான் ஒன்றே ஒன்று கேள்வி கேட்குறேன், அப்போ ஏன் ஒன்பதாம் வீடு அப்பா நீங்கள் சொல்கிறீங்க?
கண்டிப்பா.
அதை தான் நான் கேட்டேன்.
ம் ம்
அவங்க அவங்கள்ட்ட திருப்பி கேட்டேன், ஏங்க ஒன்பதாம் வீடு அப்பான்னு கேட்டீங்க அப்படின்னு. கே அப்படி இருக்குல்ல,
அப்ப அந்த பாவகம் இருக்கு இல்லையா? அப்ப கிரகம் வேலை செய்தா பாவகம் வேலை செய்தா?
பா பாவம் வேலை செய்தா அந்த கிரகத்துக்கும் பாவத்துக்கும் உள்ள தனித்தனியான நிகழ்வுகள் அங்கே புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்போ கிரகம் மட்டுமேனா நீங்கள் வந்து அதுக்கு லக்கணம் வேண்டிய இல்லை, டேட்டா பிறந்து வச்சுக்கிட்டு இந்த மாதத்தில் மே சித்திரை மாதத்தில் பிறந்தாரா, வைகாசி மாதத்தில் பிறந்தாரா, ஆடி மாதத்தில் பிறந்தா, ஆவணி மாதத்தில் பிறந்தாரா, ஆடி மாதத்தில் பிறந்தாரா, ஐப்பசியில் பிறந்தா, புரட்டாசி, ஏதோ ஒன்று மாதத்தை வச்சே நீங்கள் சொல்லிட்டு போயிடலாமே.
ராசி வேண்டியதெல்லாம் எதுவுமே தேவையில்லையே. ஆமா.
அப்புறம் எதுக்கு வந்து லக்கணம் ஒன்று, அப்புறம் உதயாதி நாழிகை ஒன்று, சூரிய உதயம் எதுக்கு, சூரிய உதயாதி நாழிகை இருக்குது, எதுக்கு எவ்வளோ விஷயம்?
ம்.
இவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் இன்னைக்கு கூட
அப்ப அப்படி பார்த்தா ஏழு லட்சம் ரூபாய் இருக்கு, எட்டு லட்சம் ரூபாய் இருக்குன்னு பயப்படவே வேண்டியது இல்லையே.
ம் வேண்டியது இல்லை, ஒரே கிரகத்தை மட்டும் வச்சுக்கலாமே.
ம்.
இப்போ லக்கணம் வந்து மேஷ லக்கணம் இல்லை ரிஷப லக்கணமாக இருக்குது, இப்போ சனி பகவான் நல்லாவே இல்லை, எதிர்பார்த்த மாரி இல்லை, சுக்கிரனும் சனிக்கும் ஆறு எட்டாக இருக்குது, இப்போ அப்பாவுக்கு ஆகவே ஆகாது.
ம்.
இப்போ போய் நீங்கள் என்ன சொல்ல முடியும்? இப்போ வந்து சார் சூரியன் வந்து நல்லா தான் சார் இருக்குது, எனக்கு மேஷத்தில் சூரியன் உச்சம், நம்ம அந்த நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறத மட்டும் தான் நம்ம சொல்கிறது.
கண்டிப்பா.
அவங்க சார் சூரியன் உச்சம், சூரியன் உச்சமான எத்தனையோ பேர் அப்பாவும் மகனும் சேர்ந்தே இல்லையே, நிறையாவும்.
கண்டிப்பா பிரச்சனை தான். அவங்களுக்கு ஒரு உரையில ரெண்டு கத்தி மாதிரி அவங்க ரொம்ப சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம்மா,
இதுவே ஐப்பசியில பிறந்த குழந்தை வந்து அப்பாவுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுத்ததையும் நான் பார்த்திருக்கேன்.
பெரிய பெரிய யோகம். சாதாரண
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில ரொம்ப யோகம்னு இருந்திருக்காங்க.
அந்த கேள்வியோடு நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் பயப்படாதீங்க, அப்படியெல்லாம் தள்ளி வைக்கணும்னு இல்லை. நீங்கள் அப்படி நீங்கள் ரொம்ப பயணிங்கன்னா என்னென்னா முதல் பரிகாரமாக நம்ம என்ன சொல்லுவோம், இப்போ தத்து கொடுத்துருங்க ஐயா, நீங்கள் தயவு செய்து இந்த ஜாதகம் அந்த ஜோதிடம் பார்க்கக்கூடிய இந்த நேரலையில் பார்க்கக்கூடியவர்கள் வந்து இந்த வந்து சூரியன் வந்து துலாத்தில் இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து அந்த பிள்ளையை தத்து கொடுத்தீங்கன்னா போதும்.
தத்து கொடுத்து வாங்குறது.
அதுக்கு
இதுலயும் ஒரு கேள்வி இருக்கு, இதை எந்த தெய்வத்துக்கு தத்து கொடுக்கறது, ஆண் தெய்வத்திற்கா பெண் தெய்வத்திற்கா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆண் குழந்தையாக இருந்தால் பெண் தெய்வத்திற்கும், பெண் குழந்தையாக இருந்தால் ஆண் தெய்வத்துக்கும் அவங்க உங்கள் குலதெய்வம் எதுவோ அதுக்கு தத்து கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பொதுவாகவே எங்கே வந்து அங்காளம்மன் கோவில் இருக்கோ, ஆண் குழந்தையாக இருந்தால் அங்காளம்மன் கோவில், முத்துமாரியம்மன் கோவிலுக்கு தத்து கொடுக்கறது. அதே பெண் தெய்வம் பெண் குழந்தையாக இருந்துச்சுன்னா அது முருகனுக்கு தத்து கொடுங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வுலேயே இது வரணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வு.
சரிங்க சார்.
அதொட்டு இந்த ஜோதிடத்தை பற்றி கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி கிடையாது.
கண்டிப்பா.
இந்த நேரலை வந்து எல்லாருக்கும் எல்லா கேள்விக்கும் பயன்பெறணும். ஏதோ இந்த நேரலை பார்க்கக்கூடிய எல்லாரும் அவங்க அவங்களுடைய அனுபவங்கள் அவங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பாங்க. அது எல்லாமே தேடலில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் ஏதாச்சும் ஒரு பரிகாரமாக இல்லை நான் ஏதாச்சும் ஒரு விஷயம் செஞ்சால் என் வாழ்க்கையில் இது நடந்தால் எல்லாருமே அதை கேட்பாங்க, சார் நான் என்ன சார் பண்ணணும், என்ன சார் பண்ணணும்.
என் வாழ்க்கையில கஷ்டமே படக்கூடாது, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறவங்க நிறைய இருக்காங்க.
ஆனால் நான் இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தேடல் இருக்குது. அந்த ஜாதகத்தில் அவரவர் நிலைக்கு தான் பார்க்க முடியும். பொதுவான பரிகாரங்கள் பொதுவானதுக்காக எடுத்துக்கங்க. ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம், இப்போ நாலாம் வீடு வந்து வீடே அமையாதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு பரிகாரமாக நான் ஒரு விஷயம் பண்ணுறோம்.
ம் ம்
உதாரணமாக வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆறு டு ஏழோ இல்லை ஏழு டு எட்டு, ஆறு டு ஏழு மணிக்குள்ளே நீங்கள் சக்கரை பொங்கல் கண்டி உங்கள் வீட்டில் வீட்டுக்கு மேண்ட பக்கத்தில், நீங்கள் எந்த வீட்டில் இருந்தாலும் வாடகை வீட்டில் இருந்தாலும் வீட்டுக்கு மேற்கு பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு சாமி கும்பிடுங்க, வீட்டு தெய்வத்துக்கு சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக அந்த வீடு அமையக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, வீடு அமையக்கூடிய அமைப்பு இல்லைன்னா அது எப்படி அமையும்?
கண்டிப்பா.
ஆனால் இதை இப்போ நீங்கள் வந்து என்னென்னா இதை மறுபடியும் மறுபடியும் உங்களால் என்ன சனி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை செய்ய போகிறீங்க, அது செஞ்சுக்கிட்டே வாங்க, அவ்வளோதான்.
ம்
உடனே இது வந்து இது இது நடக்குமா, இது முடியுமா, இது எப்படி முடியும், இது ஏன் அப்படின்லாம் கேள்வியெல்லாம் ஒரு சில விஷயம்
ம் அதுக்குன்னு உள்ள நேரம் வரும்போது காலதாமதமாகாம சீக்கிரம் நடந்துரும் அப்படிங்கிறத நம்ம இதுல எடுத்துக்கலாம் இல்லையா?
நல்லபடியாக அமையும். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு வீடு அமையணும் அப்படின்னா நாலு இடத்த பார்த்துட்டு நானூறு இடத்த பார்த்துட்டு வீடு வாங்காத எத்தனையோ பேர் இருக்காங்க.
கண்டிப்பா
நாலு இடம் இல்லை, ஒரு இடத்த பார்த்துட்டு இந்த வீடு ஓகே, இந்த இடம் ஓகேன்னு சொல்லி முடிக்கிறவங்களும் இருக்காங்க.
கண்டிப்பா
அதை தொட்டு இவங்க ரொம்ப போனோம்னா பார்த்தோம்னா எடுத்த உடனே டக்குன்னு பேசலாம், அந்த விஷயம் ஈஸியாக முடியும்.
கண்டிப்பா. இப்ப நிறைய பேருக்கு அந்த அதிர்ஷ்டங்கிற வார்த்தை தான் ரொம்ப பிடிக்குது சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதனால நான் என்னுடைய லக்னத்திற்கு நான் எப்பெல்லாம் அதிர்ஷ்டத்தை சந்திப்பேன், எப்பெல்லாம் அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பாக.
இப்ப நம்ம வந்து அட்சய லக்னத்துக்கு நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறப்போ இப்போ ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு யோகமான காலகட்டங்களாக இருக்கும்?
நம்ம அப்படி வந்து
நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு லக்னம், அதுக்கு முன்னாடி நம்ம ஏஎல்பி ஜோதிடத்துல அட்சய லக்னம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய அட்சய லக்னம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். உங்களுடைய அட்சய லக்னம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஏஎல்பி அஸ்ட்ராலஜி ஆப் அப்படிங்கிறத இன்ஸ்டால் பண்ணணும். உங்களுடைய கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் இந்த ஏஎல்பி அஸ்ட்ராலஜி ஆப் அப்படிங்கிறத இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை சரியா உங்களுடைய அந்த ஊரு, வட்டம் அல்லது மாவட்டத்தை போட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னாவே ஒரு நாலு லெட்டர்ஸ் டைப் பண்ணீங்கன்னாவே அதுக்கான பிளேசஸ்லாம் காமிக்கும். அதில் எதுன்னு பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு ஏஎல்பி லக்னம் அப்படிங்கிறது எந்த இடத்துல இருக்குங்கிறத பார்த்துட்டு நீங்கள் இந்த பதிவு பாருங்க. இப்போ உங்களுடைய ஏஎல்பி லக்னம் கும்ப லக்னமாக இருக்கு அப்படின்னா இந்த கும்ப லக்னத்தினுடைய சாதக பாதகங்கள் என்ன, எப்பொழுதெல்லாம் நல்ல வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமே சார்.
ம் கண்டிப்பாக. ஸோ கும்பலக்கணம் பொறுத்தளவுக்கு பொதுவாகவே வந்து அடிப்படையான தேவைகள் எல்லாமே ஓரளவு பூர்த்தியாகி அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வெகுமதிகள், அது நல்லதோ கெட்டதோ அவங்களோட கிரக அமைப்புகளுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் தேவைகளுக்கு தகுந்த மாதிரி
பெரும்பாலும் இந்த கும்பம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறத பார்க்க முடியுது.
பார்க்க முடியுது பார்க்க முடியுது. பொதுவாகவே அவங்க தேவையான நிகழ்வு எல்லாமே கிடைக்கிது.
ம்.
என்ன ஒன்றே ஒன்று என்னென்னா, இப்போ ஒரு உதாரணமாக ஒரு இருபத்தஞ்சி வயசில் உங்கள்கிட்ட ஒரு ஐஸ்கிரீம் கொடுக்குறேன், எப்படி சாப்பிடுவீங்க?
அது சூழ்நிலையை பொறுத்து இருக்கு.
நல்லா சாப்பிடுவேன்னு சொல்லுங்கள், நல்லா சாப்பிடுங்க.
நல்லா சாப்பிடுவோம்.
ஒரு எண்பத்தஞ்சு வயசில் உங்களுக்கு ஐஸ்கிரீம் கொடுத்தா எப்படி இருக்கும்?
ஐயோ, அதை பார்க்கத்தான் முடியும், சாப்பிட முடியாது.
அதை சாப்பிடவும் முடியாது.
ம்.
அந்த சாப்பாடு ஒரு டாக்டர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஐஸ்கிரீமெல்லாம் சாப்பிடாத நீ அப்படின்னு டாக்டர் நம்மளால சொல்லிவிடுவார்.
தின்னாலும் பிரச்சனை.
அப்போ நீங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்?
கண்டிப்பா.
அந்த மாரி தான் எல்லாம் காலம் கடந்து இந்த கும்பத்தை பொறுத்தளவு காலம் கடந்து தான் கிடைக்கும்.
ம்.
அது ஒரு பெரிய அதிசயமும் அதுதான், ஆச்சரியமும் அதுதான், சங்கடமும் அதுதான் என்னையை பொறுத்தளவுக்கு. இது வந்து
இப்போ ஒரு முப்பது வயசுல கும்பலகணம் நடந்ததுன்னா?
முப்பது வயசில் பார்த்தீங்கன்னா, உதாரணமாக உங்களுக்கு பன்னெண்டு ப உதாரணமாக படிக்க வேண்டிய வயசில் படிப்பு கிடைக்கணும்ல. ஆனால் முப்பது வயசில் உங்களுக்கு வேலை கிடைக்கணுமா?
ம். ம்.
அப்போ படிப்புக்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்போ வந்து உங்களுக்கு எம்பிபிஎஸ் சீட்டு கிடைக்கும். நீங்கள் படித்து முடித்து பிஇ மெக்கானிக்கல் முடித்து உட்காந்துருப்பீங்க.
ம். ம்.
அப்போ எம்பிபிஎஸ் சீட்டுக்கு நீங்கள் ஒரு நீட் எழுதுருவீங்க, அதில் பாஸ் பண்ணுவீங்க.
ம்.
நீங்கள் ப பதினேழு வயசில் படிக்க வேண்டிய படிப்பை இருபத்தேழு வயசில் எப்படி படிப்பீங்க? அப்போ காலம் கடந்து கிடைக்கிது பாருங்களேன்.
ம். கண்டிப்பா. ம்.
நீங்கள் ஒரு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க வச்சுக்கோங்களேன். உதாரணம் முப்பத்தஞ்சு வயசு வெளிநாடு போகணுன்னா உண்மையில் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வெளிநாடு போகணும்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் நல்ல வேலையில் வந்துட்டீங்க. இப்போ இப்போ உதாரணம் ஒரு ஒன்பதாயிரம் சம்பளம்.
ம்.
ஆனால் நீங்கள் வெளிநாடு போகும்போது என்ன பண்ணுவீங்க?
ம். ம்.
வெளிநாடு போக முடியாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? காலம் கடந்து அந்த ஒரு ஏழு வருஷத்துக்கு
நம்மளுடைய ஆசை இங்க பூர்த்தி ஆகுது, ஆனாலும் எடுத்துக்க முடியாது.
எடுத்துக்க முடியாது, நீங்கள் வெளிநாடு போக முடியாது. அந்த மாதிரி ஒரு இருக்கும். எல்லா வெகுமதியும் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். ஆனால் என்னென்னா இவங்க என்னென்னா இவங்க வந்து இவங்க வந்து இந்த விருச்சிக லக்கணத்தோட ரெண்டாவது வருஷன் வந்து இந்த கும்ப லக்கணம் என்னை பொறுத்தளவுக்கு. ஏன்னா விருச்சிக லக்கணம் ஏஎல்பி லக்கணம் எப்படி போகும்போது கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்படுற மாதிரி இருக்குல்ல, இவங்க கஷ்டப்படுற மாதிரி இருக்கும்.
ஓ. ம்.
ஆனால் கஷ்டங்கள் இருக்கான்னா இருக்க தான் செய்யும்.
ம். ஆனா வெளியில காமிச்சுக்க மாட்டாங்க இல்லையா?
ஆனாலும் இவங்க வந்து காமிச்சிக்க மாட்டாங்க. அது ஒரு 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 பந்தாவில் ஒரு பெரிய ஒரு அரசு ஆமாம், அது மைனஸ் தான் அது.
ம். அது ஒரு பிளஸ்ன்னு சொல்றதா மைனஸ்ன்னு சொல்றதா?
இப்போ இப்போ என்கிட்ட வயிறு பசிக்குதுன்னா கேட்டால் முடிஞ்சு போச்சு, வாங்கி கொடுத்துட்டு போகிறாங்க.
ம். ம். நம்ம கேட்டா தப்பா நினைச்சுக்குவாங்களோ?
ஆ அப்படியே இருக்கு.
ம்.
அப்படியே கேட்டால் அப்படியே நினச்சி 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 இந்த கும்பலக்கணம் ஏஎல்பி போதா யாருக்காச்சும் கேட்குறாங்களா, ஏதாவது சொல்கிறாங்களா ஏதாச்சும்?
கண்டிப்பா ஐயா. இப்பதான் நிறைய பேர் வந்து இப்பதான் புதுசா நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ
ம்.
ம்
எல்லாரும் சிம்ம லக்னம் சொல்லுவீங்க, மேஷ லக்னம் சொல்லிட்டு இருக்கீங்க. எல்லாரும் புதுசா பார்க்க ஆரம்பிச்சவங்க வீடியோவை ஃப்ரண்ட்ல இருந்து பாருங்க சார். இப்போ வந்து கும்ப லக்னம் வந்து பதினோரு லக்னங்கள் முடிய போகுது. இப்போ இப்பதான் லைவ் நான் பார்க்க ஆரம்பிச்சேன் அப்படின்னா நீங்க வீடியோ ஃப்ரண்ட்ல இருந்து பாருங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க வந்து மேடம் கிட்ட பேசலாம். பேச வேண்டிய நம்பர் வந்து நான் நம்பர் கொடுத்துருக்கேன், ரெண்டு நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இதே நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம். வேற என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கேட்கலாம். ஓகே.
அப்போ இந்த கும்பலக்கணம் போகும்போது எல்லாமே இருந்தும் காலம் கடந்து கிடைக்கக்கூடிய ஒரு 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 அறிவாக இருந்தாலும் அனுபவமாக இருந்தாலும் அப்படி ஒன்று இருக்கும். ஆனால் படிப்பு, நல்ல படிப்பு இருக்கும், நல்ல முயற்சிகள் இருக்கும், நல்ல எதிர்பார்த்த விஷயங்கள், வீடு வண்டி வாகனம் எல்லாமே பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செட் ஆகும். ஆச்சரியமாக இருக்கும். இவங்க என்னென்னா இந்த இந்த இவங்க என்னென்னா ஒரு முடிவை வந்து ஒரு எதிர்பாராத வகையால் எதிர்பாரா இப்போ என்னென்னா இந்த முடிவு இப்படி தான் எடுக்கணும்னு சொல்லி திரும்ப திரும்ப சொன்னதாட்டு மூணாவது தடவை அந்த முடிவை எடுத்துருவாங்க. அந்த கும்பலக்கணக்காரர்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மைனஸ் என்னென்னா ஒரு முடிவை வந்து எதர்ச்சியாக எடுக்க வச்சுருவாங்க.
ம் ம்
அதை விட்டு கும்பலக்கணக்காரர் தன்னிச்சையாக செயல்படணும். த யாராச்சும் ஒருத்தர் சொல்கிற கேட்டுகிட்டே இருந்தால் கும்பலக்கணம் அங்கேயே தான் நிற்கும். அதை விட்டு கும்பலக்கணம் நல்லா உண்மையிலே ஜெயிக்கக்கூடிய இலக்கணம் கும்பலக்கணம் தான்.
நான் இந்த லக்னத்துல கொஞ்சம் நல்லா பிரம்மாண்டமா திங்க் பண்றவங்களையும் நம்ம பார்க்க முடியுது.
இப்போ பார்க்க முடியும். அதெல்லாம் அதெல்லாம் சும்மா அதை இருக்கும்னா இருக்கும்.
பெருசா நான் இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன் அப்படிங்கிறவங்களையும் பார்க்க முடியுது.
அவங்க சும்மா அதை சொல்லுவாங்க, அவ்வளோதான். அது என்னென்னா எல்லாமே தான் சொல்கிறேன்ல. இப்போ ஐம்பது வயசில் ஒரு அறுபது வயசில் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிது, நீங்கள் எப்படி போவீங்க?
முடியாது.
எழுபது வயசில் அதை பற்றி பேசி நான் எம்எல்ஏ ஆகிடும், எம்பி ஆகிடும், மினிஸ்டர் ஆகிடும்னா என்ன ஆகும், எப்படி ஆகும்? அது என்னென்ன ஆகும்? கும்பலக்கணம் வரும்போது உண்மையிலே அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா கும்பலக்கணம் வரும்போது அறுபது வயசில் எம்எல்ஏ எம்பி ஆகக்கூடிய எத்தனை பேர் இருப்பாங்க. ஏஎல்பி கும்பம் முடிஞ்சுனாலே அவங்க உண்மையை கிரகணியில் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம்.
ம்
மூணாம் தேதி செவ்வாயோ பதினாம் தேதி குருவை சம்மந்தப்பட்டு குரு செ செவ்வாயோட பார்வை இருந்துச்சு இந்த ஜாதகத்துலன்னா அவங்க அரசியல்வாதி உமாவும் இருக்கும்.
ம்
வேலை சம்மந்தப்பட்ட தொழில் சம்மந்தப்பட்ட எதிர்பாராத யோகத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய யோகம் உண்டான இந்த கும்பலக்கணத்துக்கு மிகப்பெரிய வாய்ப்பு உண்டு.
ம்
நீங்கள் தயவு செய்து இந்த கும்பலக்கண அரசியல்லேருந்து ஜெயிக்கிறதா ஜெயிக்கும், கண்டிப்பாக ஜெயிக்கும். பயன்படுத்திக்கணும்.
கண்டிப்பா.
ம்
இவங்களுக்கு உள்ள இந்த கும்பத்துல சூரியன் இருக்கு அப்படின்னா என்ன ஆலயத்துக்கு போகணும்?
ஆ அது ராமநாத சுவாமி ராமேஸ்வரம் தான், ராமேஸ்வரம் தான்.
ராமேஸ்வரம் தான்,
மகரமோ இல்லை கும்பமோ இருந்துச்சுன்னா ராமேஸ்வரம், ராமநாதபுரம் இல்லை ஸ்ரீவாஞ்சியம் தான்.
ஸ்ரீவாஞ்சியம்.
ஸ்ரீவாஞ்சியத்தை போயிட்டு வந்தால் போதும்.
இப்போ கும்ப லக்னம் நீங்க வந்து ராமேஸ்வரம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதுவும் மகரத்தில் கும்பத்துல சூரியன் இருந்தாலும் மகரத்துல சூரியன் இருந்தாலும் நீங்க அங்க போயிட்டு வாங்க, உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு.
எல்லா கிழமையும்.